வேறு லெவலில் சூப்பரான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஜெயாராணியும் தேன்மொழியும் அப்படியே அவங்க அண்ணனை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அனுமதி கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல அனுமதியெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அண்ணன் 4-5 பேர் அவரை வந்து பார்த்துட்டு போனால் மட்டும்தான் அவர் கொஞ்சமாவது தேறுவார். ஏன் நீ இந்த விஷயத்தில் இப்படியெல்லாம் சொல்கிறேன்னு சத்தியமாக புரியல, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னதுனால அப்படியே மாடிக்கு வந்து போயிட்டுருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் நம்ம ஜெயாராணியும் முத்தம்மாவும் பேசிட்டு அப்படியே அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. வெளிப்பார்வைக்கு பார்க்கும்போது ஜெயாராணியோட தோழி தான் மீனா கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்ட மாதிரி தெரியுது. அந்த இடத்துல கணேசனுக்கும் ஒன்றும் புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் என்ன மீனாவோட மனசில் ரொம்ப நல்லாவே வந்து இணைஞ்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கணேசன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அண்ணே உனக்கான இந்த நிலமை, நீ இப்படியெல்லாம் வந்து கஷ்டத்தில் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ஜெயாராணி மாட்டுக்கும் அவங்க அண்ணன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் முத்தம்மாவும் இருக்காங்க. குடுகுறுப்புக்காரங்க ஒருத்தவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, உன் அண்ணன் உயிருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நீ தான் போய் கவனமாக இருந்து பார்த்துக்கணுன்னு. ஏன் அப்படி சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. அது மாதிரியே இப்போ நீ நல்லபடியாக வந்து வீட்டுக்கு திரும்பி வந்திருக்க, எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் நீ எந்திரிக்கணுண்ணே, நீ எந்திரிச்சு வந்தால் மட்டும்தான் சில பல விஷயத்துக்கு விடை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு, அது எல்லாம் நீ வந்தால் தானே முடிச்சு வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உன்னோட பையனுக்கும் என்னோட பொண்ணுக்கும் தானே கல்யாணம் நடந்திருக்கு, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, நீயும் நானும் இப்போ சம்மந்தி ஆகிட்டோன்னே, முதல்ல நான் சொல்கிறதெல்லாம் கேளுனேன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. மீனா வந்து சரி அவங்க மனசு கஷ்டமாக இருந்திருக்குமே, அவங்க என்னதான் நமக்கு பிடிக்காதவங்களாக இருந்தாலும் நம்மளோட சம்மந்தி, அப்படி இருக்கும்போது அத்தை இல்லாத நேரத்தில் அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நம்ம தான் பொறுப்பு, நம்ம அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், அடிக்கடி இங்கே வாங்கன்னு சொல்லணும். அண்ணன் கொஞ்சம் ஓவராக வந்து கண்டிப்போட வந்து நடந்துக்கிறாங்க, அது சரிப்பட்டு வராதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மீனாவும் கேஷுவலாக வந்து மேலேறி வந்துக்கிட்டு இருக்காங்க. முத்தம்மா அப்பன்னு பார்த்து வாசலில் வந்து நிற்கும் போது யாரும் வராத போல தான் தெரியுது. டக்குன்னு அவங்க மாட்டுக்கு வராங்க. யாரும் வரலை, சீக்கிரம் வந்து பாரு ஜெயா, யாரும் வந்துட்டாங்கன்னா உன்னை பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை வேற லெவலில் ஆகிடும். ஏற்கனவே உன்னோட தோழியை கூட கண்ணா அப்படின்னு வந்து சத்தம் போட்டு திட்டுறாங்க, அதுக்கே அப்படி நீ தான் தமிழோட அம்மான்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நிலமைய நான் சொல்லி தான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. டக்குன்னு மீனா மாட்டுக்கும் ரூம்குள்ளே வந்துடுறாங்க. ஜெயாராணி அவங்க கையை பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இது எல்லாம் வந்து கேட்குறாங்க, எப்படி இவ்வளோ அன்பா பாசமாக வந்து உங்களால் பேச முடியுது, அச்சச்சோ ஜெயாராணியை பார்த்தா அவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்தமாக யோசிக்கிறாங்க. அம்மா அவங்க பேசட்டுமா, அவங்க எதுவும் தப்பாலாம் நினச்சிக்கல அப்படின்னு சமாளிக்கும் போது, இல்லை அவங்க என்னதான் எனக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ இந்த வீட்டுக்கு சம்மந்தி, அத்தை இல்லாத நேரம் பார்த்து நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் தான் உங்ககிட்ட வந்து அக்கறையாக வந்து நடந்துக்கணும். நீங்கள் இவ்வளோ என் புருஷங்கிட்ட உரிமையாக வந்து பேசுகிறத பார்த்தா நீங்கள் என்னமோ சொந்த தங்கச்சி போல் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க. இத்தனை நாளாக இவர் அன்புக்கு தான் ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்திருக்காரு. நீங்கள் நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடிக்கடி இந்த வீட்டுக்கும் நீங்கள் வாங்கன்னு ஹாப்பியாக வந்து நம்ம மீனா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க இவர் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் கீழே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கும் கேஷுவலாக வந்து பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து கண்ணாடியில் ஆப்போசிட்டில் நம்ம ஜெயாராணியோட ஃபேஸை வந்து பார்த்துருக்காங்க. வெளியில் வந்துடுறாங்க. நல்ல வேளை மீனா வந்து சரியாக வந்து கவனிக்கலை, நிச்சயம் ஏதாவது திருப்பி வந்துட போகிறா அப்படின்னு சொல்லும்போது ஸ்க்ரீனுக்கு பின்னாடி அவங்க தோழி வந்து இருக்காங்க. இப்போ நம்ம மீனா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து யோசிக்கிறப்ப திருப்பி இல்லையே, இவங்களை பார்த்தா அத்தையோட பொண்ணு மாதிரி தானே தெரியுது, அதனால தான் இவ்வளோ அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்களான்னு சொல்லிட்டு ரூம் கதை வந்து திருப்பி வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே ஆல்ரெடி ஜெயாராணியும் அவங்களோட தோழியும் ஒரே மாதிரி காஸ்டியூமில் வந்திருக்கறனால அப்படியே வந்து நீங்கள் கொஞ்சம் திரும்புங்க, முக்காடெல்லாம் ஏன் போத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மீனா வந்து கேட்குறாங்க. திரும்ப போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே திரும்புகிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் சம்மந்தியா? இல்லை வேற ஒருத்தர் இங்கே இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, எங்கள் அத்தைக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, நல்ல வேளை மீனா அப்பயே திரும்புங்கன்னு சொல்லியிருந்தா என்ன ஆகிறது, நல்ல வேளை இப்படியெல்லாம் வந்து நடக்குது. நீங்கள் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கீங்க, கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்து சரியாக போகுது, என் வாக்கு பலிக்க தான் போகுது, நிச்சயம் அவர் வந்துட்டாருன்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்ட நஷ்டம் எல்லாம் போயிடும், அவர் தான் எங்களுக்கு முக்கிய தூணாகவே இருக்கார் இந்த குடும்பத்துக்குன்னு சந்தோஷமாக சொல்லிவிட்டு மீனா மாட்டுக்கும் போகிறாங்க. நல்ல வேளை ஜஸ்ட்டு மிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இனிமேட்டு நீங்கள் இருந்தால் சரிப்பட்டு வராது, இப்போ நான் உன்னை பத்திரமா வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னேன் அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து கீழே வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாரா அது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி காஸ்டியூமில் வந்து ட்ரெஸ் வந்து போட்டிருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம கணேசன். சரி எது எப்படியோ யார் வேணான்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது யார் அது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குது, ஒன்று தேனு, இன்னொன்று அவங்க அம்மா, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இல்லையே தேன் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது ஏங்க அவங்க வீட்டில் மொத்தம் எத்தனைங்க பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இசைவாணியை தான் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது ஏறி என்னமோ சொல்கிறீங்க அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனாவோட மனசை நம்ம கவரணும், அவகிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசணுன்னா என்ன பண்ணுறதுன்னு கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு மீனா கிட்ட கொடுத்து சமாதானம் பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தமிழ்கிட்ட ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. உன்கிட்ட வந்து முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னோன்னே கூப்பிட்றாங்க. என்னம்மா ஆச்சு? காலையில் தான் மாமாவை பார்த்துட்டு வந்தேன். அம்மா உன்னோட அண்ணனை பார்த்துட்டு வந்தியா? ஆமாம்மா அண்ணனை தான் பார்த்துட்டு வந்தேன். அவர் ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்காப்புல. என்னடி அவர் மாட்டுக்கு தன்னந்தனியாக இருக்கார், நீ அடிக்கடி உட்காரு, உட்காந்து அவர்கிட்ட வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து பேசு சரியா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா நான் பேசுகிறேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்த முக்கால்வாசி விஷயம்லாம் என்கிட்ட சொல்லுமா, நான் அவர்கிட்ட வந்து சொல்லி ஞாபகப்படுத்த முடியுமான்னு நான் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரிடி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி காலையிலேருந்து ஏமா நீ சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த சாமியார் வந்துட்டு போன கதை எல்லாத்தையும் வந்து சொன்னோன்னே, நீ சொன்னது ஒரு வகையில் வாஸ்தவம் தாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, என்ன நடக்குது? ஆமாம் எனக்கு உன்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெலாம் இருக்குது. அந்த வீட்டில் யாருமா மாமா எந்திரிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? என்னடி சொல்கிற? நடந்த விஷயத்தெல்லாம் ஓரளவு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து அவங்க அம்மா பயப்படக்கூடாதுன்னு. ஏய் அப்புறம் இத்தனை நாளா? ஆமாம்மா ஏதோ ஒரு விஷயம் தில்லு முள்ளு நடந்துக்கிட்டு இருக்கு, அது என் ஃப்ரெண்டு வந்து கண்டுபிடிச்சி சொல்லிட்டா. உன் அண்ணனை என் மாமனாரை நான் பார்த்துக்கிறேம்மா, எனக்கு அவர் தாய் மாமாம்மா. அப்படி இருக்கும்போது அவங்க தான் எனக்கு உதவணும்னு அவசியம் இல்லை, நான் கூட அவங்களுக்கு உதவலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேம்மா, அப்படியெல்லாம் கைவிட்டுற மாட்டேன்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் உன் மேலே தான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கேன். அண்ணன் வந்தால் மட்டும்தான் நம்மளோட கஷ்ட நஷ்டம் எல்லாம் போக போகுது. அதுக்காக கூட இந்த உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு கூட அவரை தூங்க வைக்கிற மாதிரி கூட செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி இது எல்லாம் ஒரு பெரிய சதியில் தான் இருக்குது. அம்மா சொல்கிறத பார்த்தா மாமா நல்லபடியாக ஏஞ்சா மட்டும்தான் பாட்டி நம்ம மேலே வச்சுருக்கிற கோபம் எல்லாமே வந்து மாறும். அவர் எப்போ எந்திரிக்க போகிறாருன்னு தெரியலையே, அதுக்கேற்ற மாதிரி நானும் மாமாவை பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு மீனா கிட்டே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மீனா என் மேலே கோவப்படுறியாம்மா? என்னென்ன நீ வர வர சரியில்லைண்ணே, அது மட்டும் நல்லாவே தெரியுது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன் கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா எல்லாமே உன் மேலே நான் வச்சிருக்கிற அன்பு தான், அது சந்தேகப்படாத. சந்தேகப்படலைண்ணே, ஆனால் நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறத பார்த்தா தான் இதுக்கு பின்னாடி பெரிய விஷயம் மறைஞ்சிருக்குமோன்னு நான் சந்தேகப்படுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இல்லைம்மா உன் புருஷன் நல்லா இருக்கணும் தான் நான் இது மாதிரி பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.